ஒரு பெண் விவசாயி பத்து ஏக்கர் நிலம் விவசாயம் பண்றேன். மேடம் உங்களுக்கு தெரியும், அவங்கள அக்ரி மேடம் தெரியும், ஏடி மேடத்துக்கு தெரியும். அவளை பக்காவா பண்ணுவேன். நான் விவசாயத்துல தோல்வி அடையாத ஆளு. இப்ப நம்ம வாழை நாலு ஏக்கர் வச்சிருக்கேன், ஆறு ஏக்கர் மக்காச்சோளம் போட்டேன். கிட்டத்தட்ட நான் ஒவ்வொரு ஆண்டு நூத்தி இருபது நூத்தி ஐம்பது மூடை எடுப்பேன். இந்த ஆண்டு வந்து எனக்கு காட்சி பன்றினால முப்பத்தி மூணு மூடை எடுத்துட்டேன், முப்பத்தி மூணு குண்டால் தான் எடுத்துட்டேன். எனக்கு வந்து விவசாயம் வந்து நாங்க எங்களை வச்சிருந்த எல்லா டிபார்ட்மெண்ட் சொல்றேன், நாங்க கொடுக்குற உசுர்ல உங்களுக்கு கடவுள் படைக்கிறவன் மட்டும் கடவுள் அல்ல, பசியை போக்குற ஒவ்வொரு விவசாயியும் கடவுள். நல்லா தெரிஞ்சுக்காங்க. சொல்ற எல்லாருக்கும் நாங்க ஒவ்வொரு விவசாயிகளும் உங்களுக்காண்டியே வாழ்றோம், ஒவ்வொரு மக்களுக்காண்டி வாழோம், உங்களுக்காண்டி எங்க சேத்துல மதிக்கிறோம். நீங்க சோத்துல கை வைக்கணும் என்ற காரணத்துக்காண்டி நாங்க வந்து சேத்துல கை வைக்கிறோம். அது நல்லா புடிச்சுங்க. எங்க எங்க கிராமத்துல அத்தனை விவசாயிகளை நான் உருவாக்கியிருக்கேன். நிறைய பயிற்சிகள் கொடுத்துருக்கோம். இதை முக்கியமா சொல்லணும்னா இப்ப வந்து கேவிகே அங்கே அருப்புக்கோட்டை வேளாண்மை அறிவியல் ஆராய்ச்சி நிலையத்தை அவங்க வந்து காலிமண்டல சிப்காடுக்காண்டி யூஸ் பண்றதுக்காண்டி ஒரு அறிக்கை கொடுத்துருக்கான்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து தயவு செய்து எங்க மாவட்டத்தில் இருக்கிற நாங்க நானூத்தி ஐம்பது ஐம்பது பஞ்சாயத்துகளை நாங்க பயனடையக்கூடிய அந்த வேளாண் அறிவியல் கல்லூரியிலிருந்து ஒரு மண்ணை கூட நாங்க எடுக்க விட மாட்டோம். தயவு செய்து நீங்க வந்து எல்லாரும் திட்டவட்டமா இருக்கணும். யாருமே அத்தனை பேரும் நாங்க பயனடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு நல்ல பயிற்சி கொடுக்குறாங்க, நல்ல போகர்மன் கொடுக்குறாங்க, இடுபொருள் கொடுக்குறாங்க, ஊக்குவிப்பு கொடுக்குறாங்க. எல்லாம் நாங்க வந்து நிறைய விவசாயிகள் உருவாகிக்கிட்டு இருக்கோம். உருவாக்கிட்ட விவசாயிகளை நீங்க எப்படி நீங்க எங்களை அடிமட்டமா கொண்டு வர முடியும்? ஒரு செகண்ட் கூட நாங்க விட மாட்டோம்.